ஊரே காரி மைதுன்ற எப்படி
ஊரே காரி மீது நான் என்ன பண்ண முடியும்? நான் ஊர்ல ஒரு தம்ட்ட மாதிரி ஒரு பொறிக்கு மாறி சேல்ரா கேப் மாதிரி.
மாறு மாறு நான்
என்ன சொல்லுங்கிற சரியான ஆளுங்க. என்ன சொல்லுங்கிற என்ன சொல்லுங்கிற உக்காருங்க நீங்க உக்காரு. நான் ஊரு ஊரா நான் ஊரை சுத்திங்க அண்ணன்.
சோமாரி பையல.
எங்க அப்பா வந்து கூப்பிட்டு போய் சலாட் பையா பையா ஊரை சுத்தி வரியா, நாலு பேர் நாலு பேர் பேசுறாங்க, என்னால ஊர்ல தலை காட்ட முடியல, உனக்கு ஒரு கல்யாணத்தை ஒண்ணு பண்ணாதான் நீ சரிப்பட்டு வருவ அப்படின்னு எங்க அப்பா சொன்னாரு.
ஆ ஆ பேசுவாங்க. ஆமா. ஆ ஆ டேய், நல்ல வேலை தான்டா.
நான் தான் யார் பேசுமே கேட்க மாட்டேன்னு.
அதானே கேட்கணும்.
சரி அப்பா பத்தி கேட்கற சொல்லிட்டு உங்க சாகுபடி போல செய்யுங்கப்பான்னு சொன்னேன்.
சரி.
வான்னாரு தேடினாரு.
ஆ
திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு பொண்ணை ஒண்ணு பார்த்தாரு.
பார்த்தாரு.
பொண்ணுக்கு என்ன பூச்சி போச்சு, எனக்கு பொண்ணு பூச்சி போச்சு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி. ஆ ஏண்டா மாமியா வீட்டுக்கு மறி உண்ண போகணும்.
கல்யாணம் பண்ண எங்க இருக்குண்ணா? ஓ எதுக்கு போய்க்கிறான்?
மறி உண்ணா
அடப்பாங்க, உங்க கடை சொல்றதுனா இருக்குது.
என்ன
எங்க மாமியார் வீட்டு வாசல்ல நான் காலத்து வச்சுதான் எங்க மாமியார் சூத்துல துணியா கட்டி.
வெஜ்ஜதான். ஏய் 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 ஏண்டா படுபாவி.
அது தப்பா நினைக்காத, ஒண்ணு நினைக்காத.
ஆ ஓஹோ
புது மர புள்ள எங்க மாமியாருக்கு கையை ஓடல காலை ஓடல, துணி தூக்கி எடுத்து சொல்லுங்க.
இப்படி வாடா அப்படி. ஆ
நடையா
ஆ ஆ என்ன மரம்போல வந்துக்கிறியா?
நடையா நடக்கிறாங்க, வேண்டி வேண்டி கவனிக்கிறாங்க. புது மரப்புள்ள வடை ஆத்துறதும் காப்பி சுட்டு போறதும் தலை வரல.
ஆமா. ஏன்
மேல கள்ள ஓட்டுல போய் தலை மாட்டிக்கிச்சா.
அடப்பாவிங்க.
ஈ தீத்து பாக்குற தலை வந்த பாடு இல்ல.
ஆ ஆ வந்துக்குச்சு.
பட்டு வெஸ்ல வந்து போய் பிறந்த மீனியோட நான் நாலு கால பாசல நான் எருமாடோட கடக்கிற உரம் இல்லை.
ஆ நிக்கிற.
நான் எருமாடோட கடக்கிறேன்.
ஆ
எருமாடு கொட்டாவுல கட்டி வச்சுக்குது, எருமை கண்ணு கூட்டி தின்னமாலை கட்டி வச்சுக்குது.
ஆ ஆ
நான் தான் எருமாடோட கடக்கிறேன், நான் தான் எருமாடு நினைச்சுக்குன்னு அந்த சின்னமலை கட்டி வச்சுற கண்ணு என்ன பண்ணிச்சு, அட அதை ஆர்த்துக்குன்னு வந்து அடாது பால் குடிக்க இறங்கிட்டு, அடாது அடாது பால் குடிச்சாலும் பரவாயில்லப்பா, அதுல அது இடிக்குது.
நீ சென்டரா இருக்க நினைச்சுக்கின. ஆ வந்து அட பால் பால் குடிதான். ஆ
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
ஆ உயிர் வருது,
எங்க மாமியாருக்கு சால் எஸ்திரம், கண்ணு சரியா தெரியாது.
கண்ணு தெரியாது. சரி.
காலையில மரப்புல ஊருக்கு போறாரு, இந்த மாட்டுற பாலை கண்ணு குடி குடிச்சிட்டு போதுங்க.
ஆ ஆ
எங்க மாமியார் சொம்புல தண்ணி எடுத்துன்னு அப்படியே தடவிக்கின்னே வர்றாங்க.
வந்து
நான் தான் எருமாட கடக்கிறேன்.
ஆ
ஐயோ நான் தான் எருமாடு நினைச்சுக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி எடுத்துருந்தாங்கல்ல, அட அவங்க காம்பு கை வேற முடிச்சாங்க.
ஆ ஆ அட பாவிங்க,
யாரும் இல்லையே.
யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறது.
எங்க மாமியார் கை வைக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே தெம்பாக்குது.
ஆ
இது வெளியே தெரிஞ்சா பெரிய வம்பா போடும் பழகுது.
வம்பா போடுமே.
ஈ தீர்த்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு பாலும் வரல.
ஆ வரல.
ஆனா இந்த காம்பத்தை போதுன அந்த காம்பு விட்டு சுயனாக போறேன்.
ஆ சோழனாக்கா
எங்க மாமியாருக்கு தோசை தூக்கி பார்த்தா அண்ணாடுகிற மூஞ்சி என்னன்னு தெரியும்.
அவ்வளோ நைஸா.
அவ்வளவு நைஸான தோசை.
ஆ
தோசை சுட்டால தோசை யாருக்கு அதிகமா வைக்கணும்?
ஏண்டா
ஓ
உனக்கு தான் அதிகமா வைக்கணும். உனக்கு ஆ ஏன்?
அவ தட்டுல ரெண்டு தோசை வைக்கிறான், என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறான். வர ராஸ்கோல், நான் ஊர் ஊரா போய் கத்திட்டு வரேன், எத்தாந்த கொட்டை எனக்கு ஒரு தோசை வைக்கிறேன், நீ வீட்டுல உட்காந்துக்கிற உனக்கு ரெண்டு தோசையா அப்படின்னு நான் கேட்கறேன்.
ஏய் ஆ ஆமா ஆ கேட்டேன்.
அதுக்கு அவன் என்னன்றான், எனக்கு தான் ரெண்டு தோசை உனக்கு தான் ஒரு தோசை அவன் சொல்றான்.
என்ன சொன்னான்? சும்மா விட்டேனே.
ரெண்டு பேரும் சரியான சண்டை, கருந்தூள் தெந்தூள் பறக்குது.
எப்படியா? அப்படியா?
தோசை யாரும் சாப்பிட தேவையில்ல, உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
ஆ என்ன போட்டி?
என்ன என்ன போட்டின்னு கேட்டான்.
ஆ ஆடா, இது வரைக்கும் கது சாத்துறது கிடையாது, பாயப்படுதா இல்லையா?
கது சாத்து பாய போடுன்னு. உக்கார், நீ ஏன் தப்பா நினைக்கிற?
என்னண்ணா
தப்பா நினைச்சா அந்த வார்த்தை தப்பு.
எப்படி?
தப்பா நினைக்கிற அந்த வார்த்தை தப்பே கிடையாது.
ஆமாண்டா.
கதவு சாத்து பாய போடு ஏன் சொன்னேன்?
ஏன்
யார் வந்து கூப்பிட்டாலும் ஊங்கொட்ட கூடாது.
அப்படி ஒண்ணு, ரெண்டு.
அப்படி ஊங்கொட்டல் ஒரு தோசை, ஊங்கொட்டாதுன்னு ரெண்டு தோசை சொன்ன உடனே ஏன் பொண்ணு போட்டில ஒத்துக்கணும், கதவு சாத்தி பாய பொண்ணு பத்துக்கணும்.
அப்படியா? என்னாச்சு?
இதுமா இந்த மூணு தோசைக்கு மூணு நைட் ஆகி போச்சு. எப்பா
டேய், யாருமே உங்க
நானும் உங்க பாடல, அவளும் உங்க பாடல. நான் உங்க நான் பாத்துக்கிறேன், அவங்க நான் பாத்துக்கிறேன்.
என்னடாச்சு? ஆ
ஊர் மக்கள் எல்லாம் என் வீட்டாண்ட ஒண்ணு கூடி போச்சு.
ஏண்டா பாவே?
ஏற்கனவே குடிக்காரன், அந்த பொண்ணு வாயில அந்த பொண்ணு, அந்த பொண்ணு அடிச்சு சாவ வச்சு இப்ப இவன் செத்துட்டான் போல இருக்குது அப்படின்னு ஊர் மக்களா குத்து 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 பாத்துக்கிறானுங்க.
ஆமா. ஆ ஐயோ, மூவிட்டாண்டா.
அதுல ஒருத்தர சொல்றான், இனிமே பார்த்தா வேலைக்கு ஆகாது, பாடி நான் தச்சுட்டோம், கெட்ட பேர் திட்டுறா வாசக்காரன்.
என்ன சொன்னா? ஆவாது. டேய், சும்மா விட்டியானு எப்படியா?
ஓ எனக்கு வந்து பாரு கோவம். ஏய் யாராவா ஒருத்த செவுல் நாய் வர முடியும்.
டேய் ஏய்
நான் இந்த வருஷம் தான் கப்பல் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் நான் புதுசா வாசக்கார வச்சுக்கிறேன், எவனை இடிக்கு பண்ண அப்படி ஏன் வந்து கேட்கலான்னு பாக்குறேன்.
டேய், கேட்க வேண்டித்தானே.
தோசை ஒண்ணு
ஐயோ, ஆ
புரியுதுடா. அப்படியே ராசியான் இருக்கு இல்லையே. போன வாரம் அவ்வளோ சந்தையில வாங்கின்னு வந்தேன். டிவி பார்த்தவங்க எவ்வளோ தக்காளி அடங்க முடியல ஈருக்கு இல்லையா. இதுக்கு தான் நான் எவ்வளோ வீட்டில் சேர்க்கறது கிடையாது. எவ்வளோ ஈர்த்தாலும் ஒரு ஈர்ப்பேன்னு வராது.
அதுவா ராசியான இருக்கு இல்லையா? ஐயோ ஐயோ, ஆ ஆ
ஏய் எப்ப எப்ப எப்ப
அங்கதான் முடியுது மொத்தம். டேய், என்ன மணி பாக்குற?
வேலைக்கு போனோம், எக்ஸ்போர்ட் வேலைக்கு.
என்ன வேலைக்கு? எக்ஸ்போர்ட் வேலைக்குனா?
நான் வேலைக்கு போனா தான் டிரைவர் வண்டி பாஸ்டா ஓட்டுவார்.
ஆ
ஓட்டி போய் புளியாமரத்தில் விடுவார். ஏய் வண்டியை சொல்லுங்க.
மூதேவி மூதேவி. டேய், என்ன ஆடை இது?
ஓ பால் வாடை, பால் வாடை ஓட தான் காற்று ஏசி மாதிரி உள்ள போகுது.
என்ன பாவாடை போகும்.
ஆ
டேய், என்ன ஆடை இது?
பால் வாடை ஏதோ ஒரு ஆடை விடு.
பாவாடை. ஆமா, பெண்கள் போட வேண்டிய ஆடை போட்டு மானத்தை வாங்க அறிவில்லை உனக்கு.
ஆ யாரு
பெண்கள் போட வேண்டிய ஆடைடா இது. டேய், என்ன
நடு வீட்டை போய் ரெண்டு ஆணி வாங்கினு வா, சைடில் அடிக்கிறதுக்கு.
எதுக்கு? ஏன் ஒரே மேல போய் சேர்ந்துருவேன்.
நிற்க மாட்டேங்குது, நான் நிற்க மாட்டேங்குது.
ஏய், பெண்கள் போட ஆடை நீ போடலாமா?
ஓ வேலை பாரு, சட்டத்தில் எழுதி வச்சுதான் பெண்ணத்தான் பொண்ணு ஆண்களை போட வேலை பாருங்க.
என்ன வேலையை பாரு. ஆமாண்டா, இந்த ஆடைதான் பெண்கள் தான் போடுவாங்க. என்ன வேலையை பாரு.
நான் அவங்க மண்ணை ஒழுக்கமாக்குறாங்களா வேஷம் வந்துட்டு ஏன் அவங்க மட்டும் நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டுக்கணும், பஜாரில் சூத்த ஆட்டி போல.
என்ன ஒழுங்கு விட்டாங்க?
ஊத்த ஆட்டி போல அங்க போய் கேட்க வேண்டியது தானே.
எனக்கு வேற வேலை இல்லாத போய் கேட்கறவங்க தான் எனக்கு வேலை.
நாங்க போற துணி கைட்டு போய் கேட்க வேண்டியது தானே.
ஏய், அவங்க போட்டு நடந்தா நாலு பேர் பார்த்து ரசிப்பாங்க.
உன்னைத்தான்
உன்னை பார்த்தா யாரா ரசிப்பாங்க? காரி கொட்டியா மூஞ்சி மேல துப்புவாங்க.
ஏய் வாய முடுறா அப்படியே ஆன்னு பாத்துனேன். போறாம போறான்.
யாருக்கு போறாம
நான் ஒரு துணி போடுறத போறாம என்ன அவ்வளவு நாத்தம் அடிக்குது.
என்ன நாத்தம் அடிக்குது? என்ன யார் பாவாடை இது?
ஒரே மூத்திர நாத்தம். எங்க ஆயா பாவாட தின்ன மேல பத்து அப்படியே உருகின்னு வந்துட்டேன்.
எப்படி கொண்டாந்தா? அண்ணமா நிலமா
கடை கடை ஒரே மனமாகுதா.
நமஸ்கார் ராஜா, நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கிறியாம்மா? ஏம்மா ஐயா பாக்கணும் உத்தரவு புறப்பட்டு விடுவேன் ஐயா.
டேய், எங்கடா அவருடைய மனைவி சுகுணா தேவி அழைத்து வர சொன்ன?
ஆ இப்பதான் அம்மாண்ட போய் வரேன்.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்ன உடனே அம்மாண்ட போய் வரேன்.
டேய், அழைச்சிட்டு வர சொன்ன எங்க?
ஓ அம்மா பேமானி,
டேய், மகாராணிடா, மகாராணிடா பாவி.
அம்மா மக்கராணி,
அத்தா அமருங்கத்தான்.
வரவேண்டும் சுகுணா தேவி, வரவேண்டும்.
அத்தா, இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு?
ஓ
இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு.
வாழ்க வாழ்க சுகுணா தேவி, வாழ்க.
இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு? இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு. என் சாமி இங்கே நீ வந்திடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? ஏ மன்னவன் பேரு.
என்னடா அது? டேய்,
உன்ன படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். உன்ன படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். நண்ப வந்த பொழுது நண்ப சேர நமக்கு என் சாமி இங்கே நீ வந்திடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? மன்னவன் பேரு.
அத்தா, இந்த அன்பு மனைவி ஆசை மனைவி சுகுணாதேவி வணங்குகிற மனதார வாழ்த்து அத்தா.
டேய் டேய் முட்டாள், முதல்ல யாரு வாழ்த்தனா?
ஆ நான் தான் வாழ்த்தினேன்.
நான் வாழ்த்திய பிறகுதானே நீ வாழ்த்தனா?
ஆ இப்போ நான் எதுவுமே சொல்ல, நல்லா இருந்தா சொன்னேன்.
நீ எதற்காக முதல்ல வாழ்த்தன? நல்லா இருந்தா சொன்ன.
ஆ
நான் வாழ்த்திய பிறகுதான் நீ வாழ்த்த வேண்டும் முதல்ல.
யாரு வேணான்னாங்க, வாழ்த்த வேண்டித்தானே.
டேய், நான் தான்டா முதல்ல வாழ்த்தன, நீ எதற்காக அதற்குள்ள வாழ்த்தனன்னு கேட்கிறேன் இப்பொழுது.
ஆ ஏங்க என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க? நல்லா இருந்தா சொன்ன, வேற என்ன சொன்னேன் நானு? சரியான தள்ள ஒரு பெரிய கொல்ல ஆகுதா?
நீயா?
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே?
டேய், அதற்குள்ள என்ன அவசரம் உனக்கு?
ஆ ஆமா.
ஏண்டா டேய் இங்க வா.
ஆ ஓ
ஆமா, எனக்கு கணவர் மன்னரா நீயா?
யார கேக்குற?
டேய், என்ன சந்தேகமா இருக்கிற உனக்கு?
உன்னை கேட்கிற?
ஏங்க என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க?
முட்டாள்.
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே? மான ஆன வாய பொண்ணு உட்காங்கிற.
சுகுணா, இன்று போல என்றென்று நூறாண்டு காலம் சிரித்த முகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார உன்னை வாழ்த்துகிறேன் சுகுணா.
ஆ இப்ப நான் என்ன சொன்ன? நாசமா போன வாழ்த்துன, நல்லா இருந்தா வாழ்த்துன, நாசமா போன வாழ்த்துன.
நாசுவா போனன்னு தான் நடிச்சுங்கிறே நீ.
ஏங்க நல்ல ஏங்க என்னங்க சரியான மென்டல் பழகுது.
டேய்
யார்? ஏய்
நல்லா இருந்தா சொன்ன, அதுக்கு போய் என்ன அவ்வளவு கோவப்படுற?
எழுந்துடா, எழுந்துடா.
பேசுங்க.
என் மனைவியை அழைச்சிட்டு வர சொன்னேன், அழைச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ
இனிமேல் உனக்கு இங்க வேலை கிடையாது. நானும் என் மனைவி சில குடும்ப ரகசியங்களை பேச போற, நீ இருக்க கூடாது. நான் வர வர சொன்னால் மட்டும்தான் நீ வர வேண்டும்.
ஐயோ வேலை இல்லையா?
ஆமா
என்னங்க திடீர்னு சொல்லிட்டு புசுக்குன்னு வேலை கிடையாதா?
ஆமா, வேலை கிடையாது.
இப்போ உங்க ரெண்டு பேர் தான் இப்போ புல் வேலையா?
ஆமாடா, போடா.
எனக்கு வேலை இல்லை. நான் என்ன பண்ண போறேன்? வேலை இல்லை. அம்மா ஐயா அவர் வேலை சொல்லிட்டாரு.
என்னடா? ஆமாடா ராஜா.
நான் இனிமே வேலை நான் ஊங்காட்டு செய்யறேம்மா.
டேய் என்ன
என்ன டேய், வேலை இல்லடா, போடா.
என்ன வேலைன்னு சொல்லிட்டா விட்டு போங்க. நான் அம்மாவோட செஞ்சுக்கிறேன் வேலையை.
டேய்
டேய் என்ன வேலை செய்வேன்?
அரண்மனை வேலைம்மா, நீ சொல்ற வேலையை நான் செஞ்சு கிடப்பேன்.
மூதேவி.
டேய், அட உர்றாத உர்றா.
வேலைங்க அம்மா சொல்ற வேலை ஏறானா எடுக்க போறான், புடுறானா பிடிக்க போறான், தூக்கனா தூக்க போறேன், வைனா வைக்க போறேன்.
டேய் எங்க
பொருளுமா பொருளுமா ஒரு பொருள்.
எதுவும் நீ தூக்க தேவையில்ல வைக்கிறது, போ
என்ன பண்ண போறேன்? ஏம்மா போன் போடு ஐயா, போயிட்டு பிறகு ஐயா போயிட்டு பிறகு போன் பண்ணு,
போடா. வேலையே இல்லை உனக்கு.
போன் பண்ணுமா?
எதுக்கு?
நான் வந்து செஞ்சுட்டு போறேன்.
டேய், என்ன செஞ்சுட்டு போற?
வேலைங்கடா என்ன என்ன அரண்மனை வேலைங்க, போன் பண்ணுமா.
டேய் என் நம்பர் தெரியாதே?
ஆ கடவுளை வீட்டு நம்பர் தெரியாத?
தெரியாதுடா.
அந்த நம்பர் பண்ணு, வீட்டு நம்பர் ஜீரோ ஜீரோ ஒன்னு.
என்ன நம்பரு?
டேய், அடா பாவி, எந்த போனுக்கு ஜீரோ ஜீரோ ஒன்னு மூணு நம்பர் வருது?
எங்க பணம் கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு வண்டி வாங்கினா பிடிச்ச நம்பர் போடல போடல, அது மாதிரி வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆ
அது பண்ணுமா ஜீரோ ஜீரோ.
சரி போட பண்ற பண்ற.
ஒண்ணு
டேய் போடா போடா
ஒன்னும் தேவையில்லை, போ போடா.
போய் வரமா?
போடா.
ஆ போய் வரேன்னா ஐயா சூடாகிறாரு, நான் அப்புறம் வரேன்.
போயிட்டடா ராஜா.
டேய் போடா, வரவே தேவையில்ல, நீ
சரி போயிட்ட
ஐயா போயிட்டு பேர் ஒரு மிஸ்டிக்காரு பேலன்ஸ் நான் போட்டு விடுறேன்.
போடான்றல. சுகுணா, நாம் இருவருக்கு திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகளை உருண்டாடி விட்டது.
சொல்லுங்க.
தன்னன் தலைமையில் இது ஒன்றி நாம் இருந்ததே கிடையாது.
ஆமாங்க.
இப்போது
ஏன்டா என்ன வேலை நோக்குங்க, என்ன வேலை நோக்குங்க?
இல்லையா நான் அனுப்பிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க வெங்காயம் வெட்ட போறோம்.
ஏம்மா நான் தோல் ஊசி தரேம்மா.
ஒன்னும் தேவையில்லை,
டேய்
நீங்க எவ்வளவு நேரம் நீங்க ஊசிங்க அனுப்புங்க?
நாங்களே உரிச்சுக்கிறோம், போடா.
வெங்காயம் வெட்டுறவங்களுக்கு தோல் தெரியாது எங்களுக்கு.
மூணு
எழுந்தடா டேய், நான் அடிவாகாதே நீ எழுந்துரு.
இதை விடுங்க, இதை விடுங்க, விடுங்க, வாங்க நீங்க வாங்க. நான் தேங்காய் தந்துங்க.
ஜோசியரே, உன்னை வரவழைத்த காரணம் என்ன தெரியுமா?
மன்னா எப்படி?
எங்களுக்கா திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகளை உருண்டாடி விட்டது.
அப்படியா?
குழந்தை செல்வமே இல்லாம இருந்து இப்போது அம்மன் அருளால் ஒரு அழகான ஆண்மகன் எனக்கு பிறந்திருக்கிறான்.
அப்படி என்றால்
அவன் பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது அவன் ஜாதகத்தை ஒழுங்காக கணித்து பார்த்து சொல்ல வேண்டும்.
அப்படி என்றால் இப்போதே நான் பார்த்து சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
நான் தந்த பெருக்கேறி போச்சு, பெருக்கேறி போச்சு. நான் என்ன பண்ண முடியும்? பெருக்கேறி போச்சு. உன்னை யாரு மூஞ்ச முன்ன விட சொல்லிட்டேன்.
ஏய், என்ன பண்ண இப்ப நீ?
பெருக்கேறி போச்சு. தேங்காய் வேணுமா பெரியப்பா? தேங்காய் ஓ என்ன மாவு இல்லை கொட்டி நடக்குது.
ஏண்டா என்ன சாப்பிட்ட இப்ப நீ?
தேங்காய் சாப்பிட என்ன?
டேய், இது போல செய்யலாமா நீ?
ஓ பெருக்கேறி போச்சு. உன்னை யாரு மூஞ்சத்தை முன்னோடு சொல்லிட்டு பேசுங்க.
டேய், இத பார்த்தாயா?
ஓ ஆ
ராக கேதை பார்த்து கொண்டிருக்கான், கேதை ராக பார்த்து கொண்டிருக்கான். சூரியன் சந்திரனை பார்க்கலாம், சந்திரன் சூரியனை பார்க்கலாம்.
ஆ
அவன் அந்தந்த கட்டத்துல அப்படியே உக்காந்துக்கிறான்டா.
வர இரு, காசு கொடுக்குறாரு. ஆ
உக்காந்துக்கிறான் பார்த்தாயா?
நீ எந்த கடத்துல உட்காங்கிற?
நான் உக்காந்து உக்காந்து போ போ, டைம் உனக்கு போ
சரிதான் ஐயா, நான் போய் வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ,
போடா. அப்படி மன்னா யோசனை என்று பார்க்க வேணாம், நாளைக்கு பார்க்கலாமே.
என்ன சொல்றீங்க? வந்தது வந்துட்டீங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, பார்த்து சொல்லுங்கள் ஐயா.
அப்படியா மன்னா? உன்னுடைய மகனோ மேசராசியில் பிறந்திருக்கிறான். மேசம் என்றால் என்ன?
மேசம் என்றால் ஒரு ஆடு.
ஒரு ஆடு. ஒரு ஆடானது காட்டுக்குள்ள சென்றால் ஒரு காடே அழிந்து விடும் அல்லவா?
ஆமா.
அது போல்.